அடிக்கோணும் எங்களுக்காண்டி.
ஹாய் ஹலோ வணக்கம். தமிழ் பேசும் தமிழ் நெஞ்சம் இருக்கு நேரம் வணக்கம். நான் உங்கள் அருள்தாஸ், MRA Aruldas. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் செல்வா திரையரங்கத்துக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு வந்து தளபதி விஜய் அவரோட கோட் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. பெஸ்ட்டு ஷோ 4 மணிக்கு போட்டவங்க 4 மணிக்கு படம் முடிஞ்சுது. வெளியில் வந்து கேட்டோம் இப்படி படம் இருக்குன்னு சொல்லி வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் சொல்கிறாங்க. வாங்க அப்படி என்ன மாதிரி எல்லாம் படம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ணா எப்படி படம்?
படியா சேரு. ஐயோ தளபதி சேர்றான்.
இதுதான் கடைசி படம் என்ன? இது கடைசி படம் என்ன இருக்கு? அடுத்த வருஷம் என்ன வரும்?
கடைசி கேட்டா
இதுதான் கடைசி படம் விஜயன்.
ஓ இன்னொன்று பேரு இன்னொன்று இருக்கு, இருக்கு.
இனி வேற என்னோட நடிக்க மாட்டாங்க.
அடிக்கோணும் எங்களுக்காண்டி.
இது வேண்டும்.
அதிலே டூ வருது, இதிலே டூ வருது, இதிலே வருது.
ஏன் அண்ணா என்ன மாதிரி படம்?
படம் படி.
படம் வேறு வேணாம், வெடி தமிழ்
தளபதி செத்துட்டான்.
தளபதி
தளபதி
என்ன மாதிரி இருக்கா விட்டா போய் பார்ப்பீங்களோ இல்லையா?
தமிழக வெற்றி கழக தலைவர் இளைய தளபதியை கொண்டுட்டான் கடைசியில. ஐயோ
இது சரி. ஐயோ கதை சொல்லாத பையன், நான் படம் பார்க்கல, கதை சொல்லாத.
பாருங்க, படத்தை பாரு.
என்ன மாதிரி என்ன படம்?
படம் அப்படி.
நல்ல படமா?
எஸ்கே எல்லாம் போதாருடா, எஸ்கே எல்லாம்.
ஏன்
திருசா ஆடுறா, திருசா ஆடுறா,
என்னண்டு யார் ஆடுறது?
திருசா ஆடுறா.
எத்தனை நாளைக்கு வந்த நீங்கள் படம் பார்க்க?
நான் 2 மணிக்கு நிக்கிறேன்.
எத்தனை மணி ஷோ?
11 மணிக்கு வந்து திரும்ப 2 மணிக்கு வந்து ஷோ அடிக்கும்.
4 மணி. 4 மணியா?
4 மணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரியா நாக்கள் நிற்கிறாங்க அங்கே. நாங்களும் போய் படம் பார்க்கணும். அதால் இந்த நான் வீடியோ முடிச்சு கொள்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் MRA Aruldas. நீங்கள் எல்லாம் விஜயோட கோட் படம் பார்த்தீங்களா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணி போட்டு போங்க. Okay, bye bye.